சென்னை மேற்கு மாவட்டம் மாவட்ட தலைவர் அரசு தொடர்பு பிரிவு திரு ப கோபாலகிருஷ்ணன் பிஏஎல்எல்பி அவர்களின் தலைமையில் அரசு தொடர்பு பிரிவு மாநில மாவட்ட நிர்வாகிகள் முன்னிலையில் மதிப்பிற்குரிய டாக்டர் திரு எஸ் சூரியநாராயணன் திரைப்பட நடிகர் மாநில அமைப்பாளர் அரசு தொடர்பு பிரிவு மற்றும் மதுரவாயல் சட்டமன்ற அமைப்பாளர் அவர்களின் பிறந்தநாள் நாள் நிகழ்ச்சி கடந்த இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து மணி அளவில் பள்ளிக்குப்பத்தில் அமைந்துள்ள கிராம தேவதை அருள்மிகு ஸ்ரீ சங்கோதே அம்மன் கோயிலில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது

தொடர்ந்து அம்பத்தூர் கள்ளிக்குப்பத்தில் உள்ள ஆனந்த முதியோர் இல்லத்தில் மதியம் பன்னிரண்டு மணி அளவில் உணவு வழங்கும் நிகழ்ச்சியானது குறித்த கோபாலகிருஷ்ணன் மாவட்ட தலைவர் அரசு தொடர்பு பிரிவு அவர்களின் சிறப்பான ஏற்பாட்டில் மரியாதைக்குரிய டாக்டர் திரு எஸ் சூரியநாராயணன் அவர்களின் கரங்களால் உணவு வழங்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது அங்கு உள்ள முதியோர்களின் ஆசிர்வாதத்தோடு கேக் வெட்டு பிறந்தநாள் விழாவானது கொண்டாடப்பட்டது இந்நிகழ்ச்சியில் அனைத்து பாரதிய ஜனதா கட்சியின் மாநில மாவட்ட மண்டல் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர் மாதா பிதா குரு தெய்வத்துக்கு முதல் நமஸ்காரம் இன்னைக்கு அன்னதானம் பண்ண அத்தனை டோனர்ஸ்க்கும் பிளஸ் நிறைய பர்த்டேஸ் வெட்டிங் டேஸ் ரிமம்பரன்ஸ் டேஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ற அத்தனை டோனர்ஸ்க்கும் நம்ம எல்லாருடையும் நமஸ்காரமும் அவ ஃபேமிலி ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முதல்ல பிரார்த்தனை பண்ணி ஒரு பெரிய கிளாப்ஸ் கொடுத்துள்ளா நம்ம கூட டாக்டர் சூரிய நாராயணன் சொல்லிட்டு மாநில தலைவர் அரசு துறை பிஜேபி அவர் வந்து இன்னைக்கு எப்போவுமே நரேந்திரவன் நம்ம கூட வந்து செலிபிரேட் பண்ணிருக்கார் இன்னைக்கு அவர் வந்து பண்றார் கூட தியாகராஜ் இவர் வந்து கோபாலகிருஷ்ணன் சார் அண்ட் பிஜேபிலே இருந்து அத்தனை பேரும் வந்திருக்காங்க சோ எவ்ரி டைம் வந்து இங்க செலிபிரேட் பண்றார் மேலும் மேலும் அவ எல்லாரும் ரொம்ப நன்றா வரணும் அவ ஃபேமிலி நன்னா வரணும் பிஜேபி இன்னும் நல்லா வந்து எல்லா வகையிலேயும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பிரார்த்தனை பண்ணீன்னா நடக்காத விஷயம் ஒண்ணுமே கிடையாது அதான் அதனால லாஸ்ட் டைம் லாஸ்ட் டைம் நீங்க எப்படி பண்ணது தெரியும் எல்லாரும் அதே மாதிரி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க எல்லாரும் அவருக்கு நல்ல ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் வரல இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க அதே மாதிரி இன்னைக்கு அதித்ரி அந்த குழந்தை வந்திருக்கா அவளோட பர்த்டே ராதாமா வாங்கம்மா வாங்க வாங்க எல்லா ஏஜ் குரூப்லயும் பர்த்டே பாருங்க நீங்க வாங்க நீங்க வாங்க இப்ப நான் பர்த்டே பேபி இல்லம்மா நீங்க வாங்க இன்னொரு இன்னும் ரெண்டு மூணு பேர் வராம பர்த்டேக்கு வந்துட்டு இருக்கா இன்னைக்கு நிறைய பேரோட பர்த்டே இருக்கு சோ எல்லாரும் அது திரும்பி வந்து நம்மகிட்ட கதா காலட்சேபம் பண்ணது இந்த குழந்தை ஞாபகம் பிரமாதமா பண்ணா வராத ராஜேஷ் இருக்காது வாங்க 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 மா மறந்துட்டே சாரி சாரிமா நிக்கில் பேரனுக்கு ஆமா இவா தெரியுமா உங்களுக்கு நீங்க பாத்திருப்பேன்

அன்னதாதா சுகி பவ அன்னதாதா சுகி பவ அன்னதாதா நம்ம வந்து இந்த பாத்தீங்களா எல்லாரும் கடவுளோட பாட்டு எப்படி மொபைல் போன்ல நம்ம கனெக்ட் பண்ணனோனா அந்த நம்பர் கரெக்டா போகும்ல நைன் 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 போட்டா நம்பர் கரெக்டா கனெக்ட் ஆயிரும் அதே மாதிரி கடவுளோட நம்ம எல்லாம் கனெக்ட் ஆயிருக்கும் சோ நம்ம கூட அப்பா அம்மா தம்பி ஃப்ரெண்ட்ஸ் குழந்தைகள் எல்லாமே பார்க்கிங் தான் ஒரு காலகட்டம் தான் நம்ம கூட இருப்பாங்க எல்லாருமே நம்ம எல்லாம் அப்படிதான் கடவுள் டிசைன் பண்ணிருப்பாரு ஆனா நம்மளுடைய நம்மளுடைய சோல் இருக்கு பாத்தீங்களா நம்ம ஆத்மா இருக்கு பாத்தீங்களா அது எப்பவுமே நம்ம உடம்புல இருக்கும் நம்ம ஆத்மா மட்டும் மட்டும்தான் பெருமனானது அது வந்து யாரோட சேர்ந்திருக்குன்னா கடவுளோட சேர்ந்திருக்கு நம்ம எல்லாரும் கடவுளோட கனெக்டர் தான் ஒவ்வொரு வேலை கொடுத்துருக்காரு இப்போ எனக்கு போய் மருந்து நிற்க சொல்றாரு நடிக்க சொல்றாரு அது மாதிரி அரசியலுக்கு போக சொல்றாரு உங்களுக்கு எல்லா வேலையும் முடிச்சு ரொம்ப உழைச்சிட்டு எங்க போன பிரிவில இந்த பிரிவு ஜாலியா உட்காந்து எல்லாரோட அரட்டடிங்க சந்தோஷமா இருக்கு ஒரு ஃபேமிலியோட இருந்தீங்கன்னு வச்சுக்கீங்க அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை ஏதாவது வந்துட்டே இருக்கும் கஷ்டப்படும் பிரச்சனை பிரச்சனை இல்லை ஆனா இங்க வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை கொடுக்கறதுக்கு கடவுள் கொடுத்துருக்காரு அதாவது நீங்க எல்லாம் புண்ணியம் செய்தவர்களுக்கு தான் உங்கள் சொந்த இடமெல்லாம் அவரை அவங்க இடம் சொல்லுவாங்க புண்ணியம் பண்ணவங்களுக்கு தான் எல்லாருமே கடவுளோட இடம் எல்லா இருக்காரு கடவுள் இருக்கிற எல்லாருக்கும் நம்ம இருக்கிறோம் அதனால நீங்க எதுவுமே வருத்தப்படாம ஜாலியா இருங்க கடவுள் என்ன நினைக்கிறதோ கொடுப்பாரு என்ன ஆசைப்படுற கொடுப்பாரு அவர் மட்டும்தான் பெர்மனென்ட் போயிருவோம் உங்க கூட ஆத்மா உங்க ஆத்மா பரமாத்மா இதை மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா உலகத்துல ஆனந்தம் அது மாதிரி வேற எதுவுமே இல்லை ஆனந்தத்தை நம்ம தான் வச்சிருக்கு ஆனந்தம் இல்லத்துல இருக்கோ ஆனந்தம் நம்ம கூட தான் இருக்குது அதை வந்து நம்ம சந்தோஷமா பண்ணுங்க எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு இப்போ எனக்கு இருந்து நானும் ஒரு சட்டம் போட்டு வந்திருக்கேன் படத்தை மீட்டிங் போட்டு எல்லாம் அதெல்லாம் மறந்துட்டு ஜாலியாக வாழுங்க கடவுள் உங்கள் கூட இருக்காருன்னு நினச்சிங்கன்னா எல்லாமே ஆனந்தம் தான் சரியா உங்களுக்கு இந்த பிளவுல கிடைக்காத ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா கடவுள்கிட்ட கேட்டிங்கன்னா அடுத்த பிழைவில் நல்லா இதோட பெற்ற கொடுப்பாங்க சரியா அந்த நம்பிக்கையோடு வாழுவேன் என்ன கற்பனைக்கு கஞ்சத்தனமே இருக்கக்கூடாது சரி அவங்களுக்கு என்னென்ன ஆசைகள் இருக்கோ அதெல்லாம் கடவுள்கிட்ட கேளுங்கள் நான் போன பிள்ளைகள் ரொம்ப கேட்டேன் நடிகனாகணும் அரசியல் ஆகணும் மந்திரி ஆகணும் எல்லாம் கேட்டதுனால எல்லாமே கொடுத்தாரு ஸோ அதனால் நீங்கள் தைரியமாக கேளுங்க என்ன சூப்பராக கிடைக்கும் உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா ஹெல்த்தியாக ஜாலியாக சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கிற என்னுடைய பெருமாள் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன் இந்த பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த என்னுடைய நண்பர் கோபாலகிருஷ்ணனுக்கும் என்னுடைய சக தோழர்களுக்கும் அது போக மேடம் மேடம் எனக்கு ரொம்ப ஒரு பதினஞ்சு வருஷமா தெரியும் நாங்கள் ரோட்டிலேருந்து வருவோம் இந்த சான்ஸ் கொடுத்திருக்கோம் அது போய் எல்லாத்துக்கும் இதை கனெக்ட் பண்ண கடவுளுக்கு என் பெருமாள் பெருமாளுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் இன்னைக்கு அது போக என் கூட சேர்ந்து ஃப்ரெண்டு பர்த்டே கொண்டுறாங்க ஒரு பெருமாள் சொன்ன பெருமாள் ரூமே இங்கே வந்து நிற்குது சரிங்களா சரி நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை காமிப்பாரு நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ அதை குடுப்பாரு கடவுள மாதிரி அவரை கேட்கணும் அவரை சண்டை போடணும் முரண்டு பிடிக்கணும் கேட்டாலும் கொடுப்பாரு சரியா நான் நினைச்சா பெருமாள் பாருங்க பெருமாள் ரொம்ப ஆண்டாள் வந்து நிற்கிறான் சரியா இதெல்லாம் நம்ம மனசு தான் சரியா சந்தோஷமா இருங்க அப்புறம் மேடம் உங்க பேரு ஆ ராதா பாருங்க கிருஷ்ண பரமாத்மா பாருங்க நீங்க வந்த எல்லாம் பாத்தீங்களா

i okay. okay.